எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுடைய பேரு AgavelKumaran Vlogs. Subscribe பண்ணாதவங்க அடுத்த கட்ட வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வந்து எடுத்திருக்கிற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா, கருத்து பேசலாம் வாங்க. கருத்து என்ன கருத்து பேச போறோம் இந்த லைவ்ல? லைவ் வந்துட்டு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக லைவ் போடுவாங்க. ஆனா சப்ஸ்கிரைபரை சேர்க்கறதுக்காகவும் நிறைய பேர் லைவ் போடுறாங்க. நம்மளும் அந்த மாதிரி போடலாம் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்தது. இருந்தாலும் சப்ஸ்கிரைபரு பிடிக்கிறதுக்காகவும் சப்ஸ்கிரைபரை வந்துட்டு கவர் பண்ணி சப்ஸ்கிரைபரை அதிகப்படுத்துறதுக்காகவும் மட்டும் லைவ் போடாம அதுல சில நல்ல கருத்துக்களை பதிவு பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட நோக்கம். அப்படின்னா என்ன, இன்னைக்கு என்ன கருத்து பேச போறோம் அப்படின்னா, பொதுவா கோபப்படுறது எவ்வளவு பெரிய தவறை விளைவிக்கும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். கோபப்படுறது எவ்வளவு பெரிய தவறை விளைவிக்கும்னா, சாதாரணமா இருப்போம், திடீர்னு ஒருத்தர் வந்து நம்ம ட்ரிகர் பண்ணி கோவப்படுத்துவாங்க. அந்த டைம்ல எப்படி அமைதியா இருக்கிறது? கோபம்னு ஒண்ணு வந்துரும், வந்து பயங்கர டென்ஷன்ல கத்தணும்னு நினைப்போம். அப்படியே மூச்சை இழுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கோபம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூச்சை எப்படா இழுத்து விட்டா எப்படா கோபம் குறையும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. குறையும். நான் இன்னைக்கு அதை கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன். கோபத்தை குறைச்சி சில விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம கோபத்தை குறைச்சி தான் ஆகணும். நல்ல இடத்துக்கு போய் சேருவோம். சில பேர் தெரியுமா, என்னதான் நீ வந்து போற பாதை வந்து கல்லு முள்ளுமா இருந்தாலும் போய் சேர்ற இடம் கோயிலா இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்படின்னும் போது கோபம் வரதான் செய்யும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி அதை கடந்து போறவன் தான் மனிதன் அப்படின்ற வகையில இன்னைக்கு நம்ம லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த லைவ்ல என்னோட சேர்ந்து பயணிக்கிற எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சும்மா மட்டும் பயணிக்காம பார்க்காம அப்படி அந்த சப்ஸ்கிரைப் பண்ற லைஃபை தட்டி விட்டீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆவாங்க. நம்ம சேனல்ல ரொம்ப நாளா சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியா இருக்காங்க. ஆனா எஃபெக்டிவான வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அது நமக்கு தெரியும். இருந்தாலும் அதிக எஃபெக்டிவான வீடியோ நம்ம போடணும். இன்னமும் அதுல எஃபெக்ட் எப்படி போடுறது, எஃபெக்ட் எப்படி போடுறது அப்படின்னு நிறைய சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் ரெகுலர் டைம்ல ஒர்க்குக்கு போறோம், ஈவினிங் டைம்ல வீடியோ பண்றோம். அந்த வீடியோவுக்கான நேரம் அதிகரிக்கணும். ஒரு விஷயத்துல ஒரு மனுஷன் எப்போலாம் அதிக நேரத்தை செலவிடுறானோ அப்போ அவன் அந்த விஷயத்துல ஒரு தெளிவான முடிவுக்கு வருவான். அப்படின்றப்போ அதிக நேரம் எப்ப எங்க செலவிடுறோம்? அதிகமான நேரம் எதுல செலவிடுறோம்? யோசனை, யோசிக்கிறதுல அதிக நேரம் செலவிடுறோம். அடுத்தது வேலையில, எந்த வேலையை நம்ம அதிகமான நேரத்தை செலவிட்டு பார்க்குறோமோ அந்த வேலையில நம்ம ஒரு உயர்வான இடத்துக்கு போகலாம். ஆனா யூடியூப்பை பொறுத்தளவு யூடியூப்ல எவ்வளவு நேரம் செலவிடுறோமோ அதை பொறுத்தளவு நம்மளுக்கு வியூஸ் வரும், சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. ஆனா இப்ப நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு என்ன பண்றோம்னா பார்ட் டைமா தான் வீடியோ பண்றோம். பார்ட் டைம் வீடியோ பண்ணும்போது எதுக்கு எப்படி சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நைட் டைம்ல லைவ் போடணும். லைவ் மட்டும் சும்மா சப்ஸ்கிரைபருக்காக லைவ் போடக்கூடாதுங்க, நல்ல கருத்துக்களை பதிவு பண்ணணும். அப்படின்றப்போ நம்ம வீடியோ லைவ்ல ஓடிட்டு இருக்கும்போது ஆளுங்க கம்மியா பார்த்தா கூட லைவ் ஸ்ட்ரீம் முடிஞ்சு வீடியோ டெலிகாஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்மளுடைய தம்ப்லைன் கிரியேட் பண்ணுவோம்ல, அந்த தம்ப்லைனை பார்த்துட்டு உள்ள வந்து பார்ப்பாங்க. நான் ரீசெண்டா கூட கிரிவலம் போனேன். கிரிவலம் போனப்ப ஃபுல்லா 1 ஹவருக்கு வந்துட்டு நான் லைவ் போட்டேன். ஆனா லைவ் அந்த ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கும்போது கரண்ட்ல நம்ம பேசிட்டு இருக்கும்போது யாருமே பார்க்கல. ஒருத்தர் 2 பேரு இல்ல 4 பேரு 5 பேரு அப்படிதான் வந்துட்டே போனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம லைவ் ஸ்ட்ரீம் முடிஞ்சு அந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகுது பாத்தீங்களா, அப்போ அந்த வீடியோல கிளிக் பண்ணி நிறைய பேர் பாக்குறாங்க. அப்போ நம்மளுக்கு வியூஸ் வருது. ஆக எந்த ஒரு விஷயமுமே எஃபெக்ட போட்ட உடனே பலனை எதிர்பார்க்க முடியாது. உனக்கு நீ மூச்சு விட்ட உடனே மூச்சு இழுக்கிறல்ல, அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அதுக்கான பலனை எதிர்பார்க்க முடியாது. வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி நிதானமான அந்த நிலையில இருந்தாதான் நமக்கான நடக்க வேண்டியது நடக்கும். இப்போ யூடியூப் பொறுத்தளவு சின்ன சேனல் வச்சிருக்கிறவங்க எப்படி பெரிய சேனலா உருவெடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கிற பெரிய சேனல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சது ஒரு சப்ஸ்கிரைபர்ல இருந்து தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா நான் வந்து 2014ல சேனல் ஓபன் பண்ணேன். அப்புறம் ஏன்பா உனக்கு இன்னும் அதிக சப்ஸ்கிரைபர் வரல அப்படின்ற கேள்வியை எனக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள் என்கிட்ட முன் வைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து வீடியோ போடல. என்கிட்ட அப்ப வந்து கிளாரிட்டியான ஒரு மொபைல் போன் கிடையாது, கேமரா வந்து அதான் சொல்றேன்ல, இதுக்கான நேரத்தை நான் மெனக்கிடல, அதுக்கான பலன் தான் எனக்கு இன்னும் சப்ஸ்கிரைபர் வரல. அப்போ அந்த டைம்ல இப்போ பெரிய சேனலா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்பவே வந்து ஜியோ சிம்மு வந்தது பாத்தீங்களா, ஜியோ சிம்மு வந்தப்போ சேனல் ஆரம்பிச்சு அந்த டைம்ல வீடியோ போட்டு அந்த வீடியோவுல நல்ல கண்டென்ட்டை வச்சு அப்போ போட்டாங்கல்ல, அது வந்து நல்ல வைரல் ஆகி அவங்க அதுக்கான நேரம் அதே டைம்ல செலவிட்டதுனால இன்னைக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய சேனலா உருவெடுத்திருக்காங்க. அப்போ நாம இப்போ ஒண்ணு கெட்டு போல, இப்பவும் முயற்சி பண்ணா ஒரு பெரிய சேனல் ஆகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு, எல்லா வழிவகைகளும் இருக்கு. அதற்கான தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், அதுக்கு நிறைய யோசிக்கணும், அதற்கான நேரத்தை செலவிடணும், அதற்கான ஆட்களை சேர்க்கணும். இப்போ தனியா நான் மட்டும் வீடியோ போடுறதுனால ஒரு வீடியோ வந்து சக்சஸ்ஃபுல்லா வியூஸா போகாது, வைரலும் ஆகாது. ஆனா ஒரு தனிநபர் வந்துட்டு இன்னொரு ஆளை சேர்க்கணும். எடிட்டிங் நல்லா தெரிஞ்ச இன்னொரு ஆளை கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வீடியோ நல்லா வைரல் ஆகும். ஏன்னா அவங்க எடிட் பண்ணுவாங்க. எடிட் பண்ணி அதற்கான ஒரு வீடியோ சக்சஸ் ஆகணும்னா அதுக்கு வந்துட்டு கிளாரிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து கிளாரிட்டி பார்ப்பாங்க. ஒரு வீடியோ பார்க்குறோம்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு பிளர் அடிக்காம, ஒரு ஷேடோ அடிக்காம, நெட்வொர்க் கவரேஜ் கரெக்டா கிடைச்சி அப்போ அந்த வீடியோ கிளாரிட்டியா அவங்க பேசுற கருத்து நம்மளுக்கு புரியணும், ஃபேஸ் கிளாரிட்டி இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. இன்னும் சில ஆடியன்ஸ் வந்துட்டு வீடியோ வந்துட்டு நல்லா கண்டென்ட் இருக்கா, கண்டென்ட்டுக்காக பாக்குற ஆடியன்ஸ் இருக்காங்க, சும்மா டைம் பாஸுக்கு பாக்குற ஆடியன்ஸ் இருக்காங்க. அதே போல சப்ஸ்கிரைபர் பண்ணி பாக்குற ஆடியன்ஸ் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாம சும்மா பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போற ஆடியன்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இப்படியாப்பட்ட ஆடியன்ஸுக்கு மத்தியில இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் வளர்ந்து வரணும்னா அதற்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டென்ட் தான். கண்டென்ட்டு பிளஸ் கிளாரிட்டியான வீடியோ பிளஸ் எடிட்டிங். எடிட்டிங்னா நம்ம சும்மா இப்போ நான் பேசுறேன்ல, இப்போ லைவ்ல பேசுறது சாதாரணமா இருக்கும். அதே எடிட் பண்ணி போட்டீங்கன்னா, எடிட் பண்ணி நான் பேசுறப்ப திடீர்னு ஒரு வடிவேல் comedy, திடீர்னு ஒரு விவேக் comedy, கவுண்டமணி comedy போட்டு திரும்ப அதை பார்க்கும்போது அது வேற மாதிரி ஆடியன்ஸுக்கு வந்து போய் சேரும். அப்போ ஒரு வீடியோவில் எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போட்டா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நானும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறமா தான் நான் வீடியோ இப்போலாம் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கிறேன். என்ன எனக்கு தெரிஞ்ச எடிட்டிங்கை நான் என்னோட வீடியோல பண்றேன். எனக்கு தெரிஞ்ச தம்ப்லைனை என்னோட வீடியோக்கு நான் கிரியேட் பண்ணி வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை என்னோட வீடியோல கண்டென்ட்டா வைக்கிறேன். எனக்கு இருக்கிற டேலண்ட்டை என்னோட வீடியோவை நான் பண்றேன். ஏன்னா ஒரு சேனல் வந்து வளர்ந்து ரொம்ப வருஷத்துக்கு போகணும்னா அவங்க அதை பண்ணக்கூடிய பர்சன்ஸ் வந்து டேலண்டானவங்களா இருக்கணும். டேலண்ட்னா பேசுறது, அப்படின்னா ஆக்டிங், அப்படின்னா டான்ஸு, இல்லை மெமிக்ரி பண்றது. ஏன்னா ஏதோ ஒன்றை சார்ந்தது. இப்ப யூடியூப்னு உள்ள வராங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கும். இல்லாம அவங்க சும்மாலாம் வந்துட்டு யூடியூப்ல வந்து பெரிய வைரல் ஆக முடியாது. அப்போ ஏதோ ஒரு தனித்திறமை இருந்தால் மட்டும்தான் அவங்க யூடியூப்பை நாடி வருவாங்க. நம்மளால முடியல, நம்மளுக்கு வந்து டேலண்ட் இருக்கு அப்படின்னு தன்னைத்தானே உணர்ந்து வரும்போதுதான் அவங்க ஒரு சேனல் ஆரம்பிப்பாங்க. அப்புறம் தான் அவங்க வீடியோ போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வைரல் ஆகல அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க. அப்புறம் வைரல் ஆனதுக்கு அப்புறம் அதுல இருந்து பணம் வர மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுவாங்க. பணம் வந்ததுக்கு அப்புறம் வந்த பணம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க. அந்த பணம் அதிகமாகும் போது அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணுமே, ஏதாச்சும் ஆக்ட் பண்ணணும், சினிமால நடிக்கணும், அது நடிக்க முடியாம இருக்கே அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்க. சினிமால சின்ன சின்ன வாய்ப்பு கிடைக்கும் போது என்னடா இது இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ரோலா கிடைக்குது, ஒரு பெரிய படம் கிடைக்க மாட்டேங்குது, பெரிய ஆக்டர் நடிக்கிற படத்துல நம்மளுக்கு ஒரு சின்ன சான்ஸ் கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பு கிடைச்ச பிறகு நம்ம ஒரு ஹீரோவா பண்ணலையே, இவ்வளவு நாளா நம்ம ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒரு படத்துல, இன்னும் நம்ம ஹீரோவா பண்ணலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. ஹீரோ ஆன பிறகு இன்னும் பெரிய ஹீரோ ஆகலையே, நம்மளுக்கு ஒரு பெரிய பட்ஜெட்ல பெரிய படம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. பெரிய பட்ஜெட்டு பெரிய படம் கிடைச்ச பிறகு நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு இப்படி மனிதனுடைய வாழ்க்கை அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்றத நோக்கியே தான் போயிட்டு இருக்கு. அப்போ நமக்கு என்ன வருமோ அதை நம்ம பண்ணிட்டு நம்ம ரூட்ல நம்ம போயிட்டே இருக்கணும். அதனாலதான் இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா, வாங்க கருத்து பேசலாம். என்ன கருத்து இன்னைக்கு பேச போறோம்? அடா பாவி, இவ்வளவு நேரம் நீ பேசுனது என்ன அப்ப கருத்து இல்லையா, வேற என்ன பேசுன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நம்ம தொடர்ந்து கருத்து தான் பேசணும். இப்பவே ஒரு 10 நிமிஷமா பேசிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து 10 நிமிஷம் பேசுறது முக்கியம் இல்ல, நம்ம அந்த 10 நிமிஷத்துல என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படின்றதுதான் முக்கியம். இப்போ பொதுவா ஒரு கருத்து அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்னது கோபம். கோபம் எதுக்காக ஒரு மனுஷனுக்கு வருது அப்படின்ற ஒரு டாபிக்கை தான் எடுத்தேன். எங்கெங்கேயோ சுத்தி எப்படியோ ஒரு டாபிக்கை பிடிச்சி திரும்ப கோபத்துக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா? இதுதான் இந்த மாதிரி நம்ம பேசுறதும். பேசும்போது நம்ம இவ்வளவு நேரம் நான் பேசுறேன்ல கண்டினியூவா, இதை நான் வந்து பேசாம இருந்தேன்னா எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும். இதான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. இப்போ ஒருத்தன் பேசிட்டே இருக்கான், அவன் யார்கிட்டயாச்சும் பேசணும், ஒண்ணு ஃப்ரெண்டோட பேசணும், அப்படி இல்லைன்னா மனைவி இருந்தாங்கன்னா மனைவி கிட்ட பேசணும், அப்படி இல்லைன்னா லவ்வர் இருந்தாங்கன்னா லவ்வர்கிட்ட பேசணும், இல்ல அம்மாட்ட பேசணும், அப்பாட்ட பேசணும். யார்கிட்டயுமே பேசாம இருந்தா கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அதுக்காக தான் நான் வந்து யார்கிட்டையும் இப்ப அதிகமா பேசுறதே இல்லை. வேலை பார்க்குற இடத்துல சைலண்ட் மோடு, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லாம் அவன் அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், எவனும் முன்னாடி மாதிரி மணிக்கணக்கா பேசுறது இல்லை. மூணாவது ரிலேட்டிவ்ஸ் கிட்ட அதிகமா பேசுறது இல்லை, ஏன்னா அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கு, டெய்லி நம்ம கால் பண்ணி பேச முடியாது. நாலாவது ஒய்ஃப் கிட்ட பேசுவோம், ஆனா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க கால் பண்ணி பேசுவாங்க. அப்போ வேலையில கவனம் செலுத்தும் போது பேசுற முடியல, வாய்ப்பு கிடைக்கல. அதனால இப்படி லைவ்ல பேசுறோம். அது இல்லாம இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அதிகமா பேசணும்னா சண்டை வந்துருது. பொதுவாகவே நம்ம இப்ப ஒருத்தவங்கிட்ட அதிகமா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், சண்டையில தான் போய் முடியுது. அப்போ நம்ம இந்த மாதிரி தனியா உட்காந்துக்கிட்டு ஆடியன்ஸ் கூட லைவ்ல பேசுறது much better and better. So அது மட்டும் இல்லாம நம்ம மனசுல உள்ளதெல்லாம் இவங்கள்ட்ட பகிர்ந்துக்கலாம். இப்ப விஜய் கூட ஒரு மேடையில சொல்லுவாரு, இதெல்லாம் நான் வந்துட்டு எங்கெங்க போய் பேசுறது, உங்க முன்னாடி பேசினாதான் உண்டு, இதெல்லாம் நான் போய் என் பையன்கிட்ட பேசினா போ வேலை பார்த்துட்டு போப்பா வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அந்த மாதிரி நம்ம மனசு விட்டு பேசுறது நம்மளை ரசிக்கிறவங்க கிட்டயும் நம்மளை பாக்குறவங்க கிட்டயும் தான் நம்ம மனசு விட்டு பேசலாம். அதுக்கு மீடியா வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லானது. மீடியா வந்துட்டு ஒரு பக்கபலமான ஒன்னா நான் பாக்குறேன். அதுல கோபத்தை பத்தி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை பாருங்க. கோபம் எதற்காக வருது? இன்னைக்கு நம்ம சொல்ல போற கருத்து கோபத்தை பத்தி தான். ஒரு மனிதன் கோபப்படுறான் அப்படின்னா அவனுக்கு என்ன அந்த கோபத்தை தூண்டக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். என்ன ஏன் அவன் கோபப்படுறான்? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒண்ணு யாராச்சும் அவனை திட்டிருக்கணும், இல்ல யாராச்சும் அவனை அடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா அவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை யாரோ செஞ்சிருக்கணும். அதனாலதான் ஒருத்தனுக்கு கோபம் வரும்.
அப்போ அந்த கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது? எனக்கு வந்துட்டு இப்போ பிடிக்காத ஒரு விஷயம் நடக்குதுப்பா, நான் என்ன பண்றது அப்படின்னா, அந்த இடத்துல மேக்சிமம் பேசுறத அவாய்ட் பண்ணணும். பேசுறத அவாய்ட் பண்ணிடணும். சரி, பேசுறத அவாய்ட் பண்ணிட்டேன், எதிர்பார்ட்டி அதிகமா பேசிட்டே இருக்கான், என்ன பண்றது? அப்ப என்ன பண்றது? அப்படியே யோசிக்கணும். நம்ம பேசணும். ஏன்னா சில இடத்துல என்னன்னா, ஒருத்தவங்க பேசுவாங்க, அவங்கள அமைதியா நம்ம இருந்தோம்னு வச்சுங்களேன், இன்னும் ஓவரா பேசிட்டே இருப்பாங்க. அப்போ நாம நம்மளுடைய கருத்தை அந்த இடத்துல சொல்லிதான் ஆகணும். எப்படி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் சைலண்டா சாஃப்டா சொல்லணும். இல்லப்பா நீ பண்றது வந்துட்டு எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லணும். இல்ல நீ பண்ணது தப்பு, ஆக்சுவலா நம்ம பண்றது கரெக்டாவே இருக்கும், ஆனா அவங்க வந்துட்டு அது தப்புன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த டைம்ல இல்ல இல்ல ப்ரோ, நீங்க வந்துட்டு தப்பா சொல்றீங்க, நான் என்னவோ அதை தான் செஞ்சேன், நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணணும். அப்போ அவங்க யோசிப்பாங்க, சரி இவன் ஏதோ ஒண்ணு சொல்றான், அது ஏதோ கரெக்டுன்றான், அப்ப நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய அதிகபட்சமான லெவல்ல இருக்காங்க பார்த்தீங்களா, 100 ஸ்பீட்ல கோவத்துல போயிட்டு இருக்கிறவங்க லைட்டா 80க்கு வருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம தெளிவுபடுத்தணும், இந்த மாதிரி இதுதான் மேட்ரு, இதுதான் நீங்க வந்துட்டு போயிட்டு வேணா செக் பண்ணிக்கங்க, இதுல தேவையில்லாம பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா 50 ஆகி 20 ஆகி நார்மல் மூடுக்கு வந்துருவாங்க. இப்படி ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை வச்சு நம்ம கோபத்தை கம்மி பண்ணலாம். அவங்களோட கோபத்துல நம்மளோட கோபத்தை. அப்போ நமக்கு கோபம் வரும் அப்படின்றத அவங்களுக்கு லைட்டா தெரியப்படுத்தணும். எப்படி தெரியப்படுத்துறது? இப்போ ஒருத்தன் கோபமா நம்மள்ட்ட பேசிட்டே இருக்கான், அவன்கிட்ட போயிட்டு அமைதியா காந்தி மாதிரி புத்தர் மாதிரி நீ ஒரு கன்னத்துல அடிச்சீன்னா நான் இன்னொரு கன்னத்தை உனக்கு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி காட்டக்கூடாது. இல்ல தல அப்படி இல்ல, அந்த மாதிரி எனக்கும் பண்ண தெரியும், ஆனா நீங்க வந்துட்டு கொஞ்சம் கம்மியா பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி லைட்டா உங்களுக்கு கோபம் வரும் அப்படின்றத உங்களுக்கு தெரிய வைக்கணும். தெரிய வச்சிட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய கோபத்தை கம்மி பண்ணுவாங்க. இதுதான் கோபத்தை குறைப்பதற்கான வழி. இல்லைங்க எனக்கு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இருக்கு, எனக்கு பயங்கரமா கோபம் வரும், நான் கோவப்படாம இருந்ததே இல்லை, என்னோட லைஃப்ல டெய்லி எப்பயாச்சும் யாரையாச்சும் திட்டியே ஆகணும், இல்லை யார்கிட்டயாச்சும் நான் திட்டு வாங்கிடுவேன், நான் திட்டு வாங்கிடுவேன், இல்லை ஒர்க் பண்ற இடத்துல யாரையாச்சும் திட்டிடுவேன், இல்லை எனக்கு கீழே அசிஸ்டண்டா இருக்கிறவங்கள பிடிச்சி திட்டிகிட்டே தான் இருப்பேன், என்னால கோபத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது பாஸ் அப்படின்னா இருக்கவே இருக்கு. காலையில 6 மணி, 6 மணில இருந்து 6:30 மணி வரைக்கும் மெடிடேஷன். இது எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதுக்காக கிளாஸஸ் நடக்குது, யோகா நடக்குது, எவ்வளவோ இருக்கு. இருந்தாலும் நீங்க அங்கெல்லாம் போகவே வேண்டாம். நீங்க வீட்டுல மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க பூஜை ரூம்ல உட்காந்து மெடிடேஷன் பண்ணலாம். சாமி கும்பிடுற கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இயற்கையா வெட்ட வெளியில உட்காந்து, இல்ல மொட்டை மாடி உட்காந்து கிழக்கு பக்கம் சூரியன் உதயமாகுது இல்லையா, அந்த பக்கம் பார்த்து கண்கள் இரண்டையும் மூடி ஏதோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, ஒரு ஃப்ளவர், ஏதோ உங்களுக்கு பிடிச்ச பூவுடைய நேமோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச மனிதர்களுடைய நேமோ ஏதோ ஒண்ணு நீங்க சொல்லலாம். கடவுள் பக்தி உள்ளவங்க கடவுளுடைய பெயரை சொல்லலாம். சிவபெருமான் பிடிச்சிருந்தா சிவபெருமானுடைய பெயரை சொல்லலாம். முருகர் பிடிச்சிருந்தா முருகருடைய பெயரை சொல்லலாம். இப்படி சொல்லிட்டு கண்ணை மூடி நீங்க உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். தெளிவு மீன்ஸ் எப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு ஏதோ ஒண்ணு ஸ்ட்ரைக் ஆகும் அந்த டைம்.